இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப தேர்தல்ல இப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாலும் மெகா கூட்டணி அமைச்சாலும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் வெற்றி வாய்ப்பு தொண்டர்கள்னு பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட இல்ல சுத்தமா இல்லையா ஆமா தேர்தலை புறக்கணிச்சுட்டாருங்க புறக்கணிச்சதுனால கட்சிகள் இருந்து எல்லாரும் வெளியே போட்டான் அவர்கிட்ட இருக்கிற அந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க மொத்தம் இந்த எல்லாம் கூட்டினாரு அது அவ்வளோதான் அவருடைய தொண்டர் அதை தான் அவருடைய கட்சி நிர்வாகிகள் அவங்க தான் யாருக்கட்டும் அதுக்கு உதவ எடுத்துக்காட்டு என்னன்னாக்கா நான் கிடச்சி அண்ணா ஈரோடு தேர்தலில் அவர் புறக்கணிச்சார் அந்த நாற்பத்தி அதுக்கு முந்தின தேர்தலில் வாங்கினது நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் எங்கே போச்சு இதை கேள்வி உங்கள் கிட்டே அந்த நாற்பத்தஞ்சாயிரம் வாக்கு திமுக போயிடுச்சு அவங்க தானே அஞ்சு பர்சன்ட் அதிகமாக வாங்கினேன் பூர்வமாக அண்ணா அது எடப்பாடி கிட்டே இருந்து அந்த நாற்பத்தஞ்சாயிரம் தொண்டர்கள் அங்கே போயிட்டாங்க தேர்தல் நீங்க புறக்கணிச்சீங்கன்னாவே தொண்டை இருக்க மாட்டாங்க கட்சியில என்னத்துக்கு இருக்கணும் உங்க கூட நீங்க வேலையும் செய்ய மாட்டீங்க கட்சியும் நடத்த மாட்டீங்க சும்மா ஒரு ஆபி உட்காந்து டீ குடிச்சிட்டு போறதுக்காக வந்து வந்து எல்லாம் உட்காந்துட்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் எங்க செயல்பட்டார் தேவை இருக்கோ இல்லையோ ஒரு போராட்டத்தை இல்ல தேவை இருக்குதோ இல்லையோ ஒரு ஊர்வலத்தை நடத்தணும் இப்ப மேதனம் வந்தது மேதனத்துக்கு நமக்கு என்ன பெரிய சம்பந்தம் இருக்கு பெரிய உழைப்பாளி எடுக்க நம்ம அப்படியே இது பண்றோமா அதே உலகம் புற கொண்டா உடனே அன்னைக்கு பாருங்க திமுக வந்து க சட்டை சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு பரம்பரை கம்யூனிஸ்டர்கள் மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டு ஒரு ஷோ நடத்துகிறாங்க நீங்கள் நடத்திருக்கணும் இல்லை அதுமாதிரி உழைக்கம் கரங்கள் படத்தில் எம்ஜிஆர் பாடின பாட்டெல்லாம் இருக்குது இல்லை உழைக்கும் கரங்களே உருவாக்கம் கரங்களேங்கிற பாட்டெல்லாம் போட்டு இது பண்ணி மேதனத்தை கொண்டாடி இருக்கணுமில்ல ஏதாவது ஒரு ஷோ செய்யணுங்க தொண்டனுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்குது